எனக்கும் இந்த குட்டியில் ஒரு குட்டியாவது எடுத்து வளர்க்கணும் ரொம்ப ரொம்ப ஆசை தான். ஆனால் நம்ம காலேஜ் அங்கே படிக்கிறதுனால வந்து போக நம்ம என்ன தான் நம்ம நாய் வளர்த்தாலும் நம்ம இருந்து வளர்க்குற மாதிரி இருக்காது. அது நாய் வளர்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் இல்லை நம்ம படித்து முடிச்சுட்டு வந்து மெதுவாக வளர்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ நல்ல தரமான குட்டிங்க வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். நல்லா வளர்க்கக்கூடிய ஆட்களாக இருக்கணும். ஏன்னா காசு இருந்தால் மட்டும் பத்தாது நாய் வளர்க்குறதுக்கு, அதுக்கு ஒரு எண்ணமும் இருக்கணும். ஸோ கீழே என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் அவைலபிளுக்கு உடனே பண்ணி கொடுத்துடலாம். Thank you so much friends. Hi guys, இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆகிப்போச்சு நம்மள வீடியோஸே போட்டு நிறையா பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. காலேஜ் போகிறது வந்து சரியாக போட முடியல. ஸோ உங்களுக்காண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் சூப்பர் வீடியோ. நம்ம முண்டுக்கு பிறந்த தரமான சாம்பல் குட்டிகள் தான் நீங்கள் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம இப்போ ரொம்ப நாளாக நல்ல குவாலிட்டிஸ் பப்பீஸ் போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஸோ உங்களுக்காண்டி தான் கொண்டு வந்திருக்கு. நல்ல தரமான ஹையஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது. ஏன்னா நம்ம சாம்பல் கலர் கிடைக்கிறதே கஷ்டம். அதுலேயும் கண்கருப்பில் கிடச்சிருக்கு. கண்கருப்பு நல்ல கல் வெள்ளை நெத்தி ராமம் பூவால் வெள்ளையில் செம்மையாக இருக்குது. அது இந்த ஒரு குட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நெத்தியில் ஹார்ட் சிம்பிளில் இருக்கும். அந்த ராமம் உங்களுக்கு ஃபோட்டோவில் தெரியுதா இல்லையான்னு தெரியல, ஹார்ட் சிம்பிளில் இருக்கும் ராமம். ஏன்னா இன்றைக்கி சாம்பலில் வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக வந்து பொதுவாகவே யார்கிட்டையுமே இன்றைக்கி குவாலிட்டியாக மண்டை பப்பி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி நான் இன்றைக்கி கௌரவமாக கூட சொல்லுவேன், இன்றைக்கி தமிழ்நாட்டிலே 28 29 இன்ச்சில் ஒரே அண்ணா என்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ நல்லா குவாலிட்டியாக நம்ம கொடுக்கணும் தான் நம்மளோட எண்ணமும். ஸோ தரமான குட்டிங்கன்னு ஒன்று சொல்லலாம். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து நம்மளே ப்ரீட் பண்ணி நம்மளே கொடுக்குறதான், நம்ம எங்கேயுமே எப்போயுமே வெளியே எடுக்கிறதே கிடையாது. பப்பி டிபி போட்டிருக்கேன், டிவார்ம் பண்ணியாச்சு, டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குது. யார் வேணாலும் கால் பண்ணுங்கள். இந்த நியூ இயரு கிறிஸ்மஸ்ஸு வந்து உங்கள் வீட்டில் உங்கள் செல்ல பிராணியோட இவங்களோட கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்ல தரமான குட்டி எடுக்கணும், நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இந்த கலர் குட்டிக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, டிரான்ஸ்போர்ட் இருக்குது. ஸோ தரமாக எடுத்துக்கலாம். இப்போது நான் அங்கே படிக்கிறதுனால என்னால் வளர்க்க முடியாத சூழ்நிலை, அதனால தான் நானே இப்போ வந்து குட்டிகளை கொடுக்குறதுக்கான முக்கிய காரணமே அதுதான். ஸோ வேணுன்றவங்க கீழே என்னோடய நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள்.